News18 Tamil Nadu விவாதத்தில் நான் முந்தா நாள் ஒரு கேள்வியை வச்சேங்க. நான் ஒரு கேள்வி வச்சேன். யாருக்கு வச்சேன்? விஜய் அவர்களுக்கு வைத்த. ஆதவ் அர்ஜுனா பச்சையா பொய் சொல்றாரு அப்படின்னு ஆதாரங்களோடு வைத்தேன். அந்த கேள்வியை கேட்டுட்டு எப்படியும் ஆதவ் அர்ஜுனா எனக்கு பதில் சொல்லுவார்னு தெரியும். ஏன்னா இதுக்கு முன்பாக நான் இதே மாதிரி ஒரு முறை விமர்சித்ததற்கு அடுத்த வாட்டி பதில் சொன்னார். ஆனா நம்ம பேரை சொல்லி சொல்றதுக்கு அவருக்கு என்ன பயம்னு தெரியல. அவ்வளவு பயம் இருந்தா பதில் சொல்லாம நகரணும். மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஒருவர் வந்து ஊடக விவாதங்களில் இருந்து கொண்டு இப்படி பேசுகிறார், அப்படி பேசுகிறார், ஆனால் பாருங்கள் அப்படின்ட்டு நேத்து திருப்பியும் போய் சொல்லி மாட்டிருக்கிறார். நேத்தோட நான் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிருப்பேன். இப்ப ஆதவ் அர்ஜுனா நேற்று ஊடக விவாதத்தில் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் இவ்வாறு பேசினார் என்று என் பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்திருக்கிறார். எதை பத்தி? வகுப்பு சட்ட மசோதா விவகாரத்துல திருப்பியும் பொய் சொல்லுகிறார் ஆதவ் அர்ஜுனா. விஜய் இவரை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னே தெரியல. ஐயோ பாவம், நேற்று ரொம்ப புலம்பி இருக்கிறார் ஆதவ். இப்ப வர்றேன், இன்னும் கொஞ்சம் மெட்டீரியலோட, இன்னும் கொஞ்சம் எவிடன்ஸோட, இன்னும் தெளிவான ஆதாரங்களோடு. ஏற்கனவே தெளிவான ஆதாரங்களை வச்சேன், இப்ப இன்னும் தெளிவான கூடுதல் ஆதாரங்களோடு இன்னைக்கு கச்சேரி கலகட்ட போகிறது. காத்திருங்கள், வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார். ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்களோ, வகுப்பு சட்டம் என்றால் என்ன? அந்த சட்டத்துல என்ன திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க? அதனால இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு? பிரஸ்ஸ சந்திச்சு ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம், 1 நிமிஷம் நீங்க பேசிருங்க, முடியுமா? தெரியுமா என்ன நடக்குதுன்னாவது தெரியுமா? அதுல என்ன சிக்கல்னாவது உங்க யாருக்காவது புரியுமா? அப்புறம் இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய வாக்குகளுக்காக மட்டும் மலினமான அரசியலை ஏன் செய்யணும்? அவ்வளவுலாம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இங்கே ஏமாளிகள் அல்ல என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு நான் சொல்றேன். நான் அந்த ஆதாரங்களோட வர்றேன் இதுக்குள்ள. அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன். பஹல்காம்ல நடந்த தாக்குதல், பயங்கரவாதிகளுடைய தாக்குதல், அதை எப்படி வந்து வழக்கம் போல தேர்தலுக்கு பயன்படுத்தலாம் என்று பாஜக நினைத்த பொழுது ஆதாரங்களோடு நான் தோலுரித்து ஒரு வீடியோ போட்டேன். பல லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், பேஸ்புக்ல 1 மில்லியன் வியூஸ். அதுக்கு எனக்கு சங்கிகள் வந்து அவ்வளவு மிரட்டல் கொடுக்குறாங்க. என்னுடைய சமூக வலைதளங்களில் அவ்வளவு மிரட்டல். அவ்வளத்தையும் தாண்டி நான் வந்து இன்றைக்கு உறுதியாக சிறுபான்மை மக்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து எடுத்து சொல்றேன். பயங்கரவாதத்தை நான் கடுமையாக எதிர்க்கிறேன், அது வேறு. ஆனா அப்பாவி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா நிற்கிறேன். பகல்காம் தாக்குதலை பற்றி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு துப்பு திராணி தைரியம் இருந்துச்சா விஜய் அவர்களுக்கு?
இல்ல. பாஜகவை கண்டிக்க முடிஞ்சதா? எதுக்கு? உளவுத்துறை தோல்வி, உள்துறை தோல்வி, பாதுகாப்புத்துறை தோல்வி சொல்ல மாட்டீங்க. சொன்ன அடுத்தது பின்னாடி வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாம் வரும். அந்த பயம் இல்லையா? அப்ப நீங்க ஏதோ சிறுபான்மையினருடைய பாதுகாவலர் மாதிரி உங்களை வந்து நீங்க வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, ஏமாற மாட்டார்கள் என்று சொல்லிக்கிட்டு இப்ப நான் கண்டென்ட்டுக்குள்ள வர்றேன். என்ன பஞ்சாயத்துனா, ஆதவ் அர்ஜுனா பேசுனதை முதல்ல நீங்க பாத்துருங்க. நேற்று அவரு அந்த கோயம்புத்தூர்ல நடந்த அவங்களுடைய கூட்டத்துல பேசியிருக்காரு. என்ன கூட்டம்? அந்த பூத் கமிட்டி முகவர்களுடைய பயிற்சி வகுப்பு 2 நாள். அத நீங்க முதல்ல பாருங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் என்னுடைய கோபத்தின் காரணம் என்னன்னு. அதை பிளே பண்ணுங்கப்பா.
இன்னைக்கு மேடையில் ஆதவ் அர்ஜுனா துணிச்சலோடு ஒரு பொய்யை சொல்றாரு. 16ஆம் தேதி வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது வாதிட்ட 5 வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் 5 வழக்கறிஞர்களுக்கு தான் அனுமதி கொடுக்கிறார்கள். கபில் சிபல், ராஜீவ் தவான், அபிஷேக் மனு சிங்வி, சியூ சிங், வில்சன். இந்த 5 பேர்ல கட்சி சார்பா வாதிட்ட ஒரே வழக்கறிஞர் வில்சன். இவருடைய AOR யாருன்னு தயவு செய்து சொல்ல சொல்லுங்க. உங்க தரப்புல வாதிடவே அனுமதி இல்லைங்கிறேன்.
இந்த டிவியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு பழைய பத்திரிகையாளர் என்ற போர்வையில உட்கார்ந்துகிட்டு உடனே நேற்று டிபேட்ல பேசுறாங்க, இல்ல இல்ல அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வரல. கடுமையாக அந்த 10 நாட்கள் அந்த போராட்ட உணர்வோடு இஸ்லாமிய தோழர்கள் இந்த வக்ஃபு சட்டத்தை சொத்துரிமையை பாதுகாப்பதற்காக போராடி திரு மதிப்புக்குரிய சிங்வி அவர்களுடைய வச்சு ஒரு ஆர்குமெண்ட்ல நம்ம வந்து யாரையும் குறை சொல்லல, எங்களுடைய உண்மை தன்மை நாங்க விளக்குறோம்.
பாத்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? மூத்த பத்திரிகையாளர் என்ற பேர்ல விவாதத்துல உட்காந்துட்டு இப்படிலாம் பேசுறாங்க. அபிஷேக் மனு சிங்கி ஆஜரானாரு கடந்து போறாரு. வாங்க, ஆதாரத்தோடு நில்லுங்க, பேசுவோம், 1 to 1 விவாதிப்போமா? டேட் வைஸா உங்களுக்கு 2004 தேர்தலில் அதிமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி வைத்தது என்ற விவரமே தெரியாம தானே நீங்க வந்து தந்தி டிவி ஹரிகரன் போய் உளர்னீங்க இல்லையா? ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், அதன் பிறகு பாஜகவுடன் கூட்டணியை வைக்கவில்லை. அதே ஜெயலலிதா வச்சாங்க சார்னு ஹரிகரன் சொன்னபோது அப்படியா அப்படின்னு கதை கேட்டீங்க. உங்களை வந்து நீங்க வந்து அங்க யாரு? நீங்க தான் ஒரு விஜய்க்கு ஆலோசகரா? எனக்கு புரியல. எனக்கு என்னமோ ஆதவ் அர்ஜுனா வந்து விஜயை காலி பண்றதுக்குன்னே உள்ள வந்த மாதிரி இருக்கு. ரைட், இருக்கட்டும், அது எதுக்கு அந்த வம்பு நமக்கு எதுக்கு, இருக்கட்டும். இப்ப நம்ம வருவோம். எனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வந்துச்சுன்னா, முந்தா நாள் பேசிக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை பயன்படுத்தினார். முழுக்க முழுக்க தவெக தான் இந்த வகுப்பு சட்ட மசோதாவை தடுத்து நிறுத்தியது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினார். அந்த வீடியோவையும் பாருங்க, நான் எவிடன்ஸ்குள்ள வந்துடுறேன்.
கத்தியின்றி ரத்தமின்றி மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நாடகத்தனமான போராட்டங்கள் இல்லாம உச்ச நீதிமன்றத்தை அணுகி ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய வக்ஃபு சொத்துக்களை காப்பாற்றிய தலைவர் எங்களுடைய தலைவர். இதை நாங்கள் மக்கள் முன் தைரியமாக பதிவு செய்கிறோம். வேற எந்த கட்சியும் பதிவு செய்ய முடியாது.
பாத்துட்டீங்களா? இப்ப நான் நியூஸ் 18ல பேசுனது பாத்தீங்க, ஆதவ் அர்ஜுன் என்ன பேசினாரு, யாரை குறிப்பிட்டு பேசினாருங்கிறதையும் பாத்துட்டீங்க, முந்தா நாள் அவர் என்ன பேசினாருங்கிறதையும் பாத்துட்டீங்க. ரைட், முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான் காரணம் என்று சொல்வது போன்ற ஒரு தோற்றத்தை வைத்த போது நான் முரண்பட்டேன். என்ன முரண்பட்டேன்? இப்ப டேட்டோட சொல்றேன். வகுப்பு சட்ட மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது 3ஆம் தேதி, மாநிலங்களவையில 4ஆம் தேதி. ரைட், மக்களவையில் 3ஆம் தேதி, மாநிலங்களவையில் 4ஆம் தேதி. எந்த மாசம்? ஏப்ரல் மாசம். மார்ச் 27ஆம் தேதி, அதாவது இந்த வகுப்பு சட்ட மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே, that means அது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாகவே மார்ச் 27ஆம் தேதியே இந்த வகுப்பு சட்ட மசோதா டிராப்டா இருக்கும் போதே நாங்க இதை நீங்க கொண்டு வர போறாங்கன்னு தெரிஞ்சிச்சு, மோடி அரசு இதை கொண்டு வர போகிறது என்று தெரிந்தவுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வகுப்பு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்படுவதற்கு முன்பாகவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். வகுப்பு சட்ட மசோதா திருத்தத்தை கைவிட வேண்டும், அதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானம் அனைத்து கட்சிகளாலும், யாரை தவிர பாரதிய ஜனதா கட்சியை தவிர 230 உறுப்பினர்களாலும் அந்த மசோதா ஆதரவு தெரிவிக்கப்பட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த தீர்மானம் ஆதரவு தெரிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. என்னைக்கு? 27ஆம் தேதி. அவங்க வந்து மக்களவையில மாநிலங்களவையில தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் ஒண்ணும் இல்லையா இவருக்கு, ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன சொல்றாரு? சும்மா நாடகம் ஆடுவது போல, சும்மா போராட்டம் நடத்துவது போல அப்படியெல்லாம் செய்தார்கள். நாங்கள் தான் போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீங்க என்னைக்கு வழக்கு போட்டீங்கன்னு சொல்லட்டுமா? சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தது 27ஆம் தேதி. மிஸ்டர் ஆதவ், முதலமைச்சர் வழக்கு தொடருவோம்னு சொன்னார். என்னைக்கு தெரியுமா? சட்டமன்ற தீர்மானம் 27ஆம் தேதி, மார்ச் 27. மக்களவையில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே 3ஆம் தேதி, ஏப்ரல் 3ஆம் தேதி முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தெரிவித்து விட்டார், தமிழ்நாடு அரசு வகுப்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும். முதல் அறிவிப்பு, முதல் குரல் இந்தியாவில் முதலமைச்சரிடமிருந்து வந்தது. முதல் குரல், முதல் எதிர்ப்பு. அங்க தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சொன்னார் முதலமைச்சர் ஸ்டாலின், வழக்கு தொடருவோம். இது 3ஆம் தேதி, ஏப்ரல் 3ஆம் தேதி. சரியா? நீங்க ஏப்ரல் 3ஆம் தேதி சொல்லிட்டு டிராப்ட் ரெடி பண்ணணும். டிராப்ட் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்னைக்கு தெரியுமா? ஏப்ரல் 7ஆம் தேதி. ஏப்ரல் 3ஆம் தேதி சொல்றாரு, ஏப்ரல் 7ஆம் தேதி வழக்கு பதிவு தாக்கல் செய்யப்பட்டு விட்டார்கள். வழக்கு தாக்கல் பண்ணிட்டாங்க உச்சநீதிமன்றத்துல. ரைட்? நீங்க பாக்குறீங்க, ஐயோ என்னடா இது திமுக டக்கு டக்குன்னு அவர் தீர்மானம் கொண்டு வராரு, நாடாளுமன்றத்துல ஆராசா எதிர்க்கிறார், இவர் வந்து இது பண்றாரு, எல்லாம் நடக்குது, வழக்கு வேற போடுவேன்ட்டாரு. இவர் மட்டும் இல்ல மற்ற கட்சிகளும் வழக்கு போடுவேங்கிறாங்க. நம்ம சும்மா உட்கார்ந்துருந்தா நமக்கு முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் வராதே, நம்மளும் ஏதாவது செய்வோம்னு சொல்லிட்டு ஏப்ரல் 13ஆம் தேதி வழக்கு கொண்டு போய் நீங்க என்ன செய்றீங்க, எங்களையும் சேர்த்துக்கிடுங்க, எங்களையும் ஆட்டத்துல சேர்த்துக்கிடுங்க அப்படின்னு ஏப்ரல் 13ஆம் தேதி நீங்க போய் நின்னீங்க. ஏப்ரல் 16ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கே வருது. நீங்க என்னைக்கு போனீங்க? அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி போனீங்க. 3 நாளைக்கு முன்னாடி கட்ட கடைசியா நீங்க என்ன செஞ்சீங்க? எங்களை அபிஷேக் மனு சிங்வியை போய் நாங்கள் பார்க்கவே இல்லையா அப்படின்னு கேட்காரு. நீங்க பார்க்கவே இல்லைன்னு யார் சொன்னா? உங்களுடைய AOR யார், அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு யாருன்னு நான் ஒரு சவால் விட்டேன் ஆதவர்ஜுனால. அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுதா? உங்களுடைய AOR யாருன்னு சொல்ல முடிஞ்சுதா? யாஸ் எஸ் விஜய், அவர் தான் உங்களுடைய AOR. அந்த யாஸ் எஸ் விஜய் AOR.
நீங்க சரி, அபிஷேக் மனு சிங்வி உங்களுக்கு மட்டும் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலா ஆஜரான மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறீங்கல்ல. நீங்க அபிஷேக் மனு சிங்வியை பார்ப்பதற்கு முன்பாகவே அபிஷேக் மனு சிங்வி யாருக்கெல்லாம் இந்த வழக்கில் ஆஜரானார்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காகவெல்லாம் இவர் வந்து இந்த வழக்கில் ஆஜராவதற்கு சம்மதிச்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கோர்ட்டுல தவெகவுடைய பெட்டிஷனை எடுத்தாங்களா முதல்ல? இல்ல. கோர்ட்டுல 5 வழக்கறிஞர்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த 5 வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி ஒருத்தர். சார், அப்ப அபிஷேக் மனு சிங்க்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா அவர் தவெகவுக்கு தானே வாதாடினாரு. அதான் இல்ல, அபிஷேக் மனு சிங்வி நிறைய பேர்கிட்ட நான் உனக்கும் வாதாடுறேன், உங்களுக்கும் வாதாடுறேன், உங்களுக்கும் வாதாடுறேன்னு சொன்னார். எல்லாரும் கொஞ்சம் ஃபீஸை கொடுத்தாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றம் எல்லாருக்காகவும் வாதாட முடியாது. மற்ற எல்லாத்தையும் நீங்க பெட்டிஷனா கொடுங்கட்டாங்க, எழுதி கொடுங்கட்டாங்க. இங்கே வாதம் வைக்க போறது யாருக்கு என்று வருகின்ற பொழுது ஸ்கிரீன்ல எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன், இதையும் ஸ்கிரீன்ல காட்டுறேன். தல்ஹா அப்துல் ரஹ்மான் அவர் தான் AOR. யாருக்கு AOR ஆக தல்ஹா அப்துல் ரஹ்மான் என்பவர் இருக்கிறார். யாருக்கு? Mohammed Fazul Rahim versus Union of India, Union Government of India. இவங்களுக்காக தல்ஹா அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் AOR. இவருக்கு கீழே இந்த AORக்காக வாதிடக்கூடிய வழக்கறிஞர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி. அபிஷேக் மனு சிங்வி இப்ப யாருக்காக வாதிடுகிறார்? யாருக்கு வாதிடுகிறார் அபிஷேக் மனு சிங்வி? AOR யாரு? தல்ஹா அப்துல் ரஹீம் ரஹ்மான். அவருடைய பெட்டிஷனர் யாரு? முகமது ஃபசுல் ரஹீம். முகமது ஃபசுல் ரஹீம் என்ற பெட்டிஷனருக்காக யாரு ஆஜராகிறார்? Abhishek Manu Singhvi. MR Shamsad, Amit Bhandari, Talha Abdul Rahman அவர் தான் AOR, Arijit Sarkar, Shaz Khan, Faizan Ahmed, Rafeed Akhtar, Sudarshan Tiwari, Priyansha Sharma, Sarwar Raza. இவ்வளவு வழக்கறிஞர்கள் யாருக்காக வாதிடுறாங்க? இந்த பெட்டிஷனருக்காக வாதிடுகிறார்கள். இதுல பிரதான யாரு? அபிஷேக் மனு சிங்வி. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? எங்களையும் ஆட்டத்துல சேர்த்துக்கிட்டீங்கன்னா அபிஷேக் மனு சிங்கிட்ட போய் அணுகுறீங்க. ஓகே ஓகேன்னு அவர் உங்களையும் ஆட்டத்துல சேர்த்துக்கிட்டு ஃபீஸை வாங்கிட்டாரு. ஆனா அவர் உங்களுக்காக இங்கே ஆஜரானாரா? உங்கள் தரப்பு வாதங்களை எடுத்து வைக்க கோர்ட் அனுமதித்ததா? இல்ல. கோர்ட் யாருக்கெல்லாம் ஏகப்பட்ட மனுக்கள், நூற்றுக்கணக்கான மனுக்கள், யாரெல்லாம் கோர்ட் 5 பேரை சொல்லுது. அந்த 5 பேரை நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த 5 பேர் யாரு? கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ராஜீவ் தவான், சியு சிங், வில்சன்.
5 பேர். இதுல மற்ற எல்லோரும் ஜமாத்துகளுக்காக ஆஜரானவர்கள், இஸ்லாமிய அமைப்புகளுக்காக ஆஜரானவர்கள். இஸ்லாமிய அமைப்புகள் இல்லாமல், ஜமாத்துகள் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக ஆஜரான ஒரே வழக்கறிஞர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள். வில்சனிடம் நீதிபதி கேட்கிறார், நீங்கள் யாருக்காக வாதாட வருகிறீர்கள் என்று. திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் இந்த வகுப்பு சட்ட மசோதா திருத்த மசோதா கொண்டு வருவதற்காக ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. அதனுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய துணை பொதுச் செயலாளருமான ஆ ராசா தரப்பிற்காகவும் நான் வாதாட வருகிறேன். ரைட், உங்களை அலோவ் பண்றோம், நீங்க பேசுங்கன்னாங்க. இது 16ஆம் தேதி நடக்குது. 17ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கின்ற பொழுது, நான் ஏற்கனவே அதை காட்டி பேசினேன், அதனால இப்பவும் காட்டல. 5 பேர் 5 மனுக்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த 5 மனுக்களுமே இஸ்லாமியர்களுடைய மனுக்கள் தான். மற்ற எல்லாருமே உங்களை பெட்டிஷனா கொடுத்துருங்க, இதுல நீங்க எழுத்துப்பூர்வமா உங்களை கொடுத்துருங்க, இந்த 5 பேருடைய வழக்குகளையும் பிரதான வழக்குகளாக எடுத்துக்கொள்கிறோம் என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது. அப்ப தவெக தரப்புல வாதமே வைக்கப்படல, வக்கீல் ஃபீஸ் மட்டும் கொடுத்தீங்க, அவ்வளவுதான். வக்கீல் ஃபீஸ் மட்டும் கொடுத்துவிட்டு வெற்றி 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 அப்படின்னா இத மாதிரி காமெடி என்ன உண்டு? அபிஷேக் மனு சிங்கி உங்களோட சேர்த்து 4-5 பேர்த்த இந்த வழக்கிற்காகவே வக்கீல் ஃபீஸ் வாங்கியிருக்கிறாருன்னு கேள்வி. அது தவறு இல்லை, அது அவருடைய உரிமை, அவருடைய வழக்கறிஞர் தொழில். உங்களுக்காக ஆஜராகி வாதிட்டாரா? கோர்ட் அனுமதிச்சுதா? நீங்க என்னைக்கு பெட்டிஷன் போட்டீங்க? ஏன்பா இப்படி பச்சையா போய் சொல்லி விஜய் ஏமாத்துறீங்களே, விஜய் இப்படிதானே ஏமாத்திருப்பீங்க, அண்ணே வெற்றினே வெற்றி வெற்றி, நம்ம தொடுத்த வழக்கு தானே இருப்பீங்க. அவரும் ஆமான்னு தலையாட்டிட்டு போயிருப்பாரு. கால கொடுமை. இதுல நேத்து பேசுகின்ற பொழுது ஒண்ணு சொல்லுகிறார். யாரு? ஆதவ் அர்ஜுன். இவர் தான் என்ன, இவர் தான் வியூக வகுப்பாளர் விஜய்க்கு. என்ன வியூகம் வகுப்பாருன்னு எனக்கு தெரியல. இவர் வந்து நேத்து பேசுகின்ற பொழுது இவர் எனக்கு புரியவில்லை, இவர் எப்படி விஜய் மோல வியூக வகுப்பாளரா வச்சிருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. நேத்து சொல்றாரு, நீதிமன்றம் தான் எல்லாம், நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது புரியாமல் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் சிலர், நாடகம் போடுகிறார்கள் அப்படிங்கிறாரு. உனக்கு என்ன அறிவு இருக்கு, கூறு இருக்கு, எனக்கு புரியவே இல்லை. சட்டமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன, நாடாளுமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன, நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்ன, ஏதாவது தெரியுமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்தியாவில் 50 விழுக்காட்டிற்கு மேல என்ன இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்று. தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு 69 விழுக்காடு. எப்படி சாத்தியமாச்சு?
அந்த சட்டப்பிரிவு என்னன்னு தெரியுமா? போய் படிங்க. போய் தமிழ்நாட்டில் எப்படி கொண்டு வந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தினோம்? 69 விழுக்காடாக மாற்றியவர் டாக்டர் கலைஞர். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே அதை 50 விழுக்காடாக குறைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் செல்கின்ற பொழுது தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்குது. அப்புறம் வேற வழி இல்லாம இதை திருப்பி 69ஆகவே ரீடைன் பண்ணணும், என்ன செய்யறது என்று ஆசிரியர் வீரமணி அவர்களிடம் கேட்ட பொழுது அவர் இருக்கக்கூடிய சிறப்பு சட்டங்களை சுட்டிக்காட்டி நமக்கு இந்தந்த வகையில எல்லாம் வாதிடலாம் என்று சொன்னார். அதன்படி அன்றைக்கு நாம் என்ன செஞ்சோம்? தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை நிலைநாட்டி கூட்டு வந்தோம். இன்னைக்கு வேற எந்த மாநிலத்துல இருக்குது? கேரளால, கர்நாடகால, தமிழ்நாட்டுல 69 விழுக்காடு. அப்ப நீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டது, இங்க நடக்காது அப்படின்னா, ஒன்றிய அரசு சட்டம் இயற்றி விட்டது நடக்காது அப்படின்னா, உங்களுக்கு தெரியுமா சல்லிக்கட்டுக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் விலக்கு இருக்கு. எப்படி சாத்தியமாச்சு? எப்படி சாத்தியமாச்சு? ஹிந்தி தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஹிந்தி கிடையாது. அபிஷியல் லாங்குவேஜாக மற்ற எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டன. தமிழ்நாட்டுல மட்டும்தான் விலக்கு. எப்படி சாத்தியமாச்சு? அப்ப சட்டமன்றத்துக்கு என்று இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னன்னே உங்களுக்கு தெரியலையே. உங்களை வியூக வகுப்பாளரா வச்சுக்கிட்டு விஜய் என்ன செய்ய போறாரு? இவர் சொல்றாரு, இது இது இவங்க வந்து நாடகம் ஆடுகிறார்களாம் திமுக. தலையெழுத்து. உங்களை வச்சுட்டு என்ன சொல்றது? சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட திருத்தம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கியது. அந்த வரலாறு தெரியுமா? இடஒதுக்கீட்டிற்காக எதுவும் தெரியாது. எனக்கு என்ன கோபம்னா, திருப்பி திருப்பி விஜய் ஏமாத்துறாங்க இவங்களாம். தயவு செய்து உஷாராங்க இருக்கு boss, what bro, it's wrong bro அப்படின்னு உங்களுக்கு சொல்லும் போல இருக்கு. ரொம்ப இந்த எனக்கு ஏன் அவ்வளவு கோவம்ச்சுன்னா, தங்களுக்கு மட்டும் முழு வெற்றி என்பது போல. நீங்களும் வக்கீல் ஃபீஸ் கொடுத்தீங்க, நான் திருப்பி சொல்றேன், வக்கீல் ஃபீஸ் கொடுத்தீங்க, அவ்வளவுதான் ஒத்துக்கிறேன். வக்கீல் ஃபீஸ் கொடுத்த ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து வேற யாருக்குமே இதுல அப்ப எவ்வளவு கோபம் இருப்பாருங்க. இவ்வளவுத்தையும் செஞ்ச முதலமைச்சர், இவ்வளவு செஞ்ச இந்த திமுக. மக்களவையில் ஆராசாவினுடைய வாதத்தையும் மாநிலங்களவையில் திருச்சி சிவாவினுடைய வாதத்தையும் கேளுங்க. சோ நண்பர்களே, நான் நிறைவா ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் அவர்களே இன்னும் என்ன இல்ல போதிய அரசியல் புரிதல், அரசியல் தெளிவின்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்னைக்கு மைக்க நின்றாங்க புஸ்ஸி ஆனந்துட்ட, அது தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அதில் எது சிறந்த சட்டமோங்கிற மாதிரி பேசுறாரு. ஐயா, வகுப்பு சட்டத்துல என்னையா திருத்தம் அப்படின்னா, அதுதாங்க அது இஸ்லாமியர்களுக்கு அதை நம்ம ஒண்ணு அதை விட்டுற மாட்டோங்க. என்ன விட மாட்டேன், எதுக்கு விட மாட்டேன், என்ன பிரச்சனை கரெக்டா சொல்லு. அது வரி சொல்றல, அது சம்பவம் இல்ல, சரித்திரம் அப்படிம்பாரு. எதை கேட்டாலும் இப்படியே பேசுவாரு. அந்த மாதிரியே பேசிட்டு போயாச்சு. சரி, ஐயா விஜய் அவர்களாக பேசுவாரான்னு பார்த்தா அவரு சரி, ரைட், ஓகே. நல்ல நடிகர், எல்லோரும் ரசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், எனக்கு மாற்று கருத்து இல்லை. தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த கோபமோ வெறுப்போ பகையோ அதெல்லாம் கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்குங்க. இன்னைக்கு காலம் பழைய மாதிரி இல்ல. டேட்டாவெல்லாம் உடனே எடுத்து முகத்திரையை கிழித்து விடுவோம். உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லுவோம், ஓங்கி சொல்லுவோம், ஓங்கி சொல்லுவோம். அதனால இது கடைசி இப்ப அல்டிமேட்டா யாரை பாதிக்கும்? விஜயை தானே பாதிக்கும். நான் இப்ப கூட சொல்றேன், இப்படியே அப்படியே போயிட சொல்லுங்க ஆதவ. That means இந்த விவகாரத்துல திருப்பி திருப்பி இந்த விவகாரத்துல அவர் வந்து நீங்க தான் செஞ்சீங்க என்பதை நிரூபிக்க முயன்றார் எனில், இது ஏதோ உங்களுக்கு மட்டுமே கிடைத்த வெற்றி என்பது போல அவர் பேச தொடங்குவார் எனில், இதுக்கு மேல ஆதாரம் என்னப்பா இருக்கு வச்சிருக்கான்னு கேட்டா, இதற்கு மேலேயும் என்னிடம் ஆதாரம் இருக்கிறது. அதை அவர் திருப்பி பேசினா அதையும் எடுத்து விடுவேன். இதுக்கு மேலேயும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், அது நான் ஆதாரம் இல்லாமல் பேசுவதற்கு நான் என்ன ஆதவர்ஜுனா? என் கையில பேனா இருக்காது, ஆனா ஆதாரங்கள் இருக்கும். ரைட். அதனால நான் ஆதவர்ஜுனாவுக்கு பதில் சொல்றதுக்கு அல்ல என்னுடைய நோக்கம். விஜய் மேடையில விஜயை வச்சுக்கிட்டு அவர் பேசுனதுனால இது இல்லைன்னா அவர் தனியா எங்கேயா பேட்டி கொடுத்தா நம்ம இதை பேச போறோம்னா, விஜயை வைத்துக் கொண்டு அவர் சொன்ன கருத்துக்கள் அபத்தமான கருத்துக்கள். ஒரு வரி மேல போய் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, அயோக்கியத்தனமான கருத்துக்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.